காலபுருஷ சக்கரத்தில் பத்தாவது ராசியாக வலம் வரக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆயுள்காரகன் தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான ராசி அதிபதியை கொண்டவங்க. இதனாலேயே எல்லாரும் சொல்கிறது என்னன்னா, இவங்களுக்கு வாயில தான் சனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேச்சு வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக பேசி விட்டுருவீங்க, யாருன்னு பார்க்கவே மாட்டீங்க. உண்மையை உடச்சி பேசுகிறதுல மகரத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. யார்கிட்டேயுமே இந்த ஜால்ரா அடிக்கிற பழக்கம் சுத்தமாக கிடையாது. இதனாலேயே இவங்க எல்லாம் வந்து கலியுகத்தில் வாழ்கிறதுக்கு அன்ஃபிட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் எல்லாரும் இவங்கள சொல்லுவாங்க, ஒதுக்கியும் வைப்பாங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறதால மகரத்தை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. பட்டு படார்னு பேசிடுவாங்க. நீங்கள் தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, கூட பிறந்தவங்களோ பெற்றவங்களோ, யாராக வேணால் இருங்க, நெருங்கிய உறவு பெத்த பிள்ளைகளாக கூட இருக்கட்டுங்க, கட்டின உறவுகளாகவே இருக்கட்டும், தப்புனா தப்பு தான், புரியுதுங்களா? தேங்காய் உடச்ச மாதிரி பேசுவீங்க, யாருக்குமே அடி பணிஞ்சு வாழ மாட்டீங்க. உண்மையாக இருந்தாங்கன்னா காலில் கூட விழுந்துருவாங்க. இவங்க மேலே தப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் தலையை வெட்டுறேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, தலையை கூட வெட்டிக்கோ, ஆனால் உண்மைக்கு புறம்பாக நான் எதையும் பண்ண மாட்டேன். இதுதான் மகரம். அட ரொம்ப கரெக்டான ஆளுங்க, ஏகபோக வாழ்க்கை வாழ்வாங்களே அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. அப்போ ஜாலியாக தனக்குன்னு ஒரு சமஸ்தானத்தை உருவாக்கி அதில் வாழ்ந்துட்டு இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாதுங்க. எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கக்கூடிய நேரத்தில் பாசம், நம்பிக்கை இந்த ரெண்டு விஷயத்திலோட இவங்களோட எதிரிகள் ஒளிஞ்சிருக்காங்க. பாசமாக பேசி கவிழ்க்கிறதுனா இல்லை, இதில் ரொம்ப உண்மையாக இருக்கிற மாதிரி நடித்து இவங்களை வந்து ஏமாத்துறாங்க. இவங்களை ஒரு போருக்கு பயன்படுத்தக்கூடிய ஈட்டி மாதிரி தான் தன்னோட தேவைக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு பிரச்சனையை இவங்களை முன்னாடி நிறுத்தி அவங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்கிறது. பின்னாடி இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி அவங்க காரியம் சாதிச்சுட்டு போயிடுவாங்க. இவங்களுடைய ப்ளஸ் என்னென்னா யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இவங்களோட மைனஸ் என்ன அப்படின்னா அதுவும் அதுதாங்க. ஏன்னா இதை வச்சு தான் நிறைய பேர் இவங்கக்கிட்ட காரியம் சாதிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மைன்னு நினச்சிங்கன்னா மகர ராசிக்காரங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மகரத்துக்கிட்ட காரியம் சாதிக்க ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படியே உண்மையாக இருக்கிற மாதிரி ஒரு கண்ணில் தண்ணியை வச்சுக்கிட்டு அப்படியே ஆக்டிங் கொடுத்தா போதும். ஒரு கட்டத்துக்கு மேலே பாசத்தால் அவங்க பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சாலுமே மகரம் வந்துட்டு கண் கூட ஏமாந்துருவாங்க. குறிப்பாக பண விஷயத்தில் பல கோடிகளை இழந்திருப்பீங்க. உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பல ஆயிரங்களையாவது இழந்திருப்பீங்க. இல்லைன்னு உங்களால் மறக்க முடியுமா? ஸோ இப்படி பாசத்துக்கும் நேசத்துக்கும் பலியாகி ஒரு பலியாடு மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்திற்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்கறத விட ரொம்ப சூப்பராகவே உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுதுங்க. ஏழரை சனியால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. என்னம்மா ஆனாலும் ஏழரை சனி முடிஞ்சு எங்களுக்கு இது நாள் வரைக்கும் எந்த நல்லதுமே நடக்கலையே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் ஊருக்கே உழைச்சி வீணாக போகிறது தான் உங்களோட விதியாகவே இருந்துக்கிட்டு இருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க, எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இனி யாருக்காக உழைக்கணும், யாருக்காக உழைக்காம இருக்கணும் அப்படிங்கிறத திடகர்த்தமாக ஒரு முடிவு எடுத்துட்டு இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செயல்பட்டால் எந்த ஒரு தருணத்துலையும் மகரம் இருக்கும் இடத்திலிருந்து கீழே சறுக்கி விழ மாட்டீங்க. நிச்சயமாக மேலே எழக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. உங்களோட கண் முன்னே அது வரும். அதனால தான் ஆரம்பத்திலேயே சொல்கிறேன், தயவு செஞ்சு எல்லாருக்குமே உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களோட மனசிலிருந்து தூக்கி வெளியில் வச்சிருங்க. சனீஸ்வரனுடைய வக்கிர பார்வை காலம் வந்து தொடங்கிருச்சுங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் மகரத்திற்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாரோ அத்தனை கஷ்டங்களையும் இன்பமாகவும் லாபமாகவும் மாற்றுவார். நீங்கள் கடந்த காலத்தில் எப்பேற்பட்ட நஷ்டத்தை தொழிலில் அடைஞ்சிருந்தாலும் அந்த நஷ்டங்கள் எல்லாமே சனீஸ்வரனுடைய கரங்களால் லாபமாக மாறக்கூடிய காலம்தான் இது. இந்த தருணத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா ஒன்றே ஒன்று மட்டும்தான். தயவு செஞ்சு அகால கால் வைக்காதீங்க. உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் நகரும்போது தேவையில்லாமல் மற்றொரு விஷயத்தில் உங்களோட கவனத்தை செலவழிக்காமல் இருக்கணும். பெற்றோர்களே மகரத்திற்கு எதிரியாக தான் இருப்பாங்க. அதனால தான் ஐநூறு வருஷத்துக்கு முன்பே அருணகிரி கிரிநாதர் உங்களுக்கென்றே சொல்லியிருக்காரு. எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்த குளமானவை தீர்த்தி எனையாள் கந்தா கதிர்வேலா உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு. இந்த கந்தர் அனுபூதியை உங்களோட வாயால் தினம் ஒரே ஒரு முறை சொன்னால் போதுங்க. அந்த சொல்லும் பட்சத்தில் அந்த முருகனே உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் உங்களோடவே இருந்து மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்வார். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மகரம் வாழ்க்கையில் ஜெயித்தே ஆகணும். தகரமாக இருந்த மகரம் மிகப்பெரிய அளவில் தங்கமாக ஜொலித்தே தீரணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மகரத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் தயவு செஞ்சு உங்களோட மனைவியை எந்த விதமான கட்டளைகளையும் இட்டு அவர்களை கட்டுப்படுத்த நினைக்காதீங்க. நீங்கள் என்ன விஷயத்த சொன்னாலுமே அவங்க அதுக்கு மாறாதான் செய்வாங்க. அதனால் தேவையில்லாமல் குடும்பத்துக்குள்ள குழப்பங்களும் மனக்கசப்புகளும் ஏற்படும். அதனால் வரக்கூடிய ஆறு மாதம் உங்களோட மனைவி என்ன செஞ்சாலும் அதை கண்டு காணாமல் இருந்தால் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் அதிவேகமாக நகர முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும் குழப்பங்களும் ஏற்பட்டு உங்களோட இல்லத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதிலிருந்து நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதனால் உங்களோட இல்லத்துக்குள்ளே நிறைய விருப்பமில்லாத ஒரு நிலைமை ஏற்படும். நமக்கு நாலு நல்லது நடக்கும்போது தான் ஏழு கெட்டது கூடமே வருமாமா, அது உங்களுக்கே தெரியும். அதனால் தேவையற்ற விஷயங்களிலும் நம்ம தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இனி வரக்கூடிய ஆறு மாதங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை மகரத்திற்கு கொடுக்கும். முக்கியமாக அந்நியர்களோட விஷயத்தில் நீங்கள் தலையிடவே தலையிடாதீங்க. உங்களோட கண் முன்ன ஏதாவது பிரச்சனை நடந்தால் மட்டும் அதில் உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத சுதாரிச்சுட்டு அந்த பிரச்சனையில் நீங்கள் இறங்குங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். ஏன்னா எல்லாருடைய பிரச்சனையுமே உங்களோட பிரச்சனையை நினச்சி அதை தூக்கி உங்களோட தலை மேலே சுமந்து மிகப்பெரிய கஷ்டத்திற்கு மகரம் மேலும் மேலும் ஆளாகக்கூடாது. மிகப்பெரிய மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் நடக்க போகுது. வேலை இல்லாமல் தவிர்த்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வேலை கிடைக்க போகுது. மனசுக்கே பிடிக்காமல் இருந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களோட மனசுக்கு பிடிச்ச வேலை இனி வரக்கூடிய காலங்களில் உங்களால் செய்ய முடியும். மிகப்பெரிய அளவில் தொழிலில் முன்னேற்றம் அடைய முடியும். எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் நீங்கள் எதிர்மறையான கஷ்டங்களையும் சுமந்துட்டு இருக்கீங்க, உங்களால் நிச்சயமாக அதிலிருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுங்க. ஆனாலுமே நம்மளால் இது முடியாதோ, இந்த விஷயத்தில் நம்ம தோத்துருவோமோ அப்படின்னு இன்னொருவர் வந்து உங்களை கெடுக்கிறதுக்கு முன்பாகவே உங்களோட எண்ணங்கள் உங்களை கெடக்கூடிய சூழ்நிலையை தள்ளிடுதுங்க. தயவு செஞ்சு எதிர்மறையான எண்ணங்களை இனி ஒரு நாளுமே நீங்கள் சுமக்கவே கூடாது. மிகப்பெரிய அளவில் அந்த முருகனே உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் உடன் இருக்கும் பொழுது இனி எந்த விதமான தோல்வியும் மகரத்தை அண்டவே அண்டாது. நம்பிக்கையோடு இருங்க. மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. மகரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு ஒதுங்கி வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கும். நீங்கள் வேற ஒரு புதிய இடத்துல வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த இடத்துல பழைய விஷயங்களை பற்றி பேசாமல் இருங்க. ஏன்னா நீங்கள் நம்பி யார்கிட்ட எதை சொல்கிறீங்களோ அவங்க அதை உங்ககிட்ட இருந்து எடுத்து மற்றவங்க கிட்ட சொல்லும்போது நீங்கள் சொல்லாததையும் சேர்த்து சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுடைய வேலைக்கு பிற்காலத்தில், அதாவது நீங்கள் இன்றைக்கி தான் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பீங்க, அதனுடைய விளைவு அடுத்த மாதம்தான் உங்களுக்கே தெரியும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் எந்த அளவிற்கு நாவை அடக்கி ஆளுகின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தடுக்க முடியும். மகர ராசியில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உங்களோட பிள்ளைகள் உங்களின் மனம் குளிரும்படி சில நேரங்களில் நடப்பாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் என்ன சொன்னாலுமே அதை மதிக்காமல் அவங்களுக்குன்னு ஒரு போக்கில் போயிட்டு இருந்தாங்க இல்லையா?
இனி வரக்கூடிய காலங்களில் பெற்றோர்களோட கஷ்டத்தை புரிஞ்சு அறிஞ்சு உங்களோட பிள்ளைகள் நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நடப்பாங்க. மகர ராசியில் இருக்கக்கூடிய முதியோர்கள் தயவு செஞ்சு உடல் பயிற்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சே ஆகணுங்க. காரணம் என்னென்னா, தேவையில்லாத எண்ணங்கள் வந்து இரவில் தூங்கும்போது சுமந்து உங்களுடைய அட உடல் ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் நிலை குலைந்து கொண்டிருக்கிறது. அதனால் தயவு செஞ்சு எந்த விதமான எண்ணங்களையும் இரவில் தூங்கும்போது உங்கள் மனசில் போட்டு குழப்பிக்காமல் இருங்க. உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க.
மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஒழுக்கம், நீதி, பொறுப்பு, பொறுமை இது எல்லாத்துக்கும் அடையாளமாக இருக்கக்கூடிய சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது ராசியாக வளம் பெறக்கூடிய மகர ராசிங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகர ராசி பொதுவாக நல்ல உழைப்பாளிங்க, அடக்கமான வாழ்க்கை நடைமுறை, அறிவு, நீதி. இவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அதில் நீதி இருக்கும், நியாயம் இருக்கும். சனி பகவான் எப்படி விரோதம் காட்டினாலும், அதாவது நம்மளை சோதிச்சாலும் நம்மளுடைய வளர்ச்சிக்காகத்தான் வந்து இருக்கும். கடைசியில் பார்த்தோன்னா அது போல தாங்க மகர ராசிக்காரங்க பேசுறது வேணால் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாங்க, தண்டிக்கிற மாதிரி இருக்கும், நம்ம தப்பை வந்துட்டு சுட்டி காட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுதான் அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பாதுகாப்பாகவே இருக்கும். ஸோ இப்படி தாங்க மகர ராசி ஒரு வீட்டில் இருந்தால் அந்த குடும்பத்தோட ஒழுக்கம் நல்ல வளர்ச்சி பெறும். குடும்பத்தோட ஒட்டுமொத்த வளர்ச்சியுமே இவங்க கையில் தாங்க இருக்கும். பொறுமையானவங்க, கட்டுப்பாடாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க, கடினமாக உழைப்பாங்க, தன்னோட இலக்கை வந்து அடையிற வரைக்கும் விடாமுயற்சியாக இருப்பாங்க. எப்போவுமே நடக்கிறது தான் பேசுவாங்க. ஆனால் தன்னோட உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க. ஏன்னா மந்தம்னு சொல்லிட்டு நம்ம சனி பகவான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாயல் வந்துட்டு மகர ராசிக்கிட்ட இருக்குங்க. அன்பு வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க, வாக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஆழமான பாசத்துக்கு சொந்தக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை, நியாயம் இதுதான் வாழ்க்கை. இதை தாண்டி ஏதாவது ஒன்று தேவைன்னா கூட அதை வந்து வேண்டான்னு ஒதுக்கக்கூடிய ஆட்கள். அதையே தான் மற்றவங்க கிட்டேயும் எதிர்பார்ப்பாங்க. இதனாலேயே மகர ராசியை யாருக்கும் பிடிக்காது. வந்துட்டாம்பா ஏழ்ரை, இது கூட வந்துட்டு இவங்களுக்கு அடையாளமாக பேர் வச்சுருப்பாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருத்தமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இப்போது சனி பகவான் அதிபதி. நம்மளுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப போராடக்கூடிய நிலையில தாங்க போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மாறும், நாளைக்கு மாறும், நாளான்னைக்கு மாறும், இப்படி எதிர்பார்ப்போடையும் போய்கிட்டு இருக்கு. ஆன்மீகத்தையும் ஆண்டவனையும் ரொம்ப நம்பக்கூடியவங்க நீங்கள், ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு இரநூறு சதவீதம் ஆபத்து இருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இதுதான் நடக்கும். இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, அது என்னமா உறவு, எனக்கு என்ன நல்லது நடந்துட போகுது, என்னதான் யாருக்குமே பிடிக்காது இல்லையா, கடவுளுக்கே என்னை பிடிக்கல போல், எப்பவுமே எதுவுமே இது வரைக்கும் எனக்கு எதுவுமே நல்லதாக நடக்கலை, எனக்கு நல்லது வாய்ப்பே கிடைக்கல, என் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் போய்கிட்டு இருக்கு, பொருளாதார ரீதியெல்லாம் பயங்கரமான அடி, கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாக பிச்சை எடுக்காத குறை தான், நிறைய கடன் தொல்லைகளில் மாட்டிக்கிட்டு முழிச்சிருப்பீங்க. ஸோ இதிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு அசுரர்களினுடைய குரு வெள்ளி கிரகத்தினுடைய நாயக்கர்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசி கட்டத்திலிருந்து அஞ்சுக்குரியவர். ஆனால் ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகிறாருங்க. அதுதான் சந்திர பகவானினுடைய வீடு, குருவோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய வீடு. ஸோ இந்த அமைப்பு குரு அப்படின்னாவே என்ன, தனக்காரகன் இல்லையா? அப்போ பணம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சுக்கிர பகவான் போகிறது. சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்துட்டா அந்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பான் அப்படிங்கிறது பொதுப்படியாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நவ கிரகங்களில் குருவை எப்படி சுப கிரகம்னு சொல்லுவோமே அதே போல தான் சுக்கிர பகவானையும் நம்ம சுப கிரகம்னு சொல்லுவோங்க. அதே மாதிரி ஸோ இந்த சுப கிரகத்தினால என்ன விஷயம் வரப்போகுது, இந்த சுப கிரகம் மகர ராசிக்கு எப்படி ஏற்ற மாற்றம்? உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏழாம் வீடுன்னு சொல்லிட்டேன். ஒரு ஜாதகக்காரருக்கு அவருடைய லக்ன கட்டத்தில் இருந்து ஏழாம் இடத்துல, ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி கூட்டணி உறவு பங்குதாரர் சமூகம் இது எல்லாமே குறிக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க வந்து திருமணம் எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எனக்கு இப்படி கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னா அந்த ஏழாம் இடத்தை பார்ப்போம். இந்த ஏழாவது இடம், ஏழாவது வீடு இப்போ சுக்கிர பகவானினுடைய அமைப்பு எப்படி பார்க்குது அப்படின்னா திருமண வாழ்க்கையில் இனிமை, கணவன் மனைவி உறவுல நல்லிணக்கம், காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், புதிய உறவு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, திருமணம் ஆகிறது ஒரு சம்மந்தமே வராது. இந்த வீட்டில் ஒரு பொண்ணு கொடுக்குறாங்க, அந்த வீட்டில் மாப்பிள்ளை எடுக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு குடும்பமும் இணையிறது, ரெண்டு சொந்தங்கள், ரெண்டு பந்தங்கள் இணையிறதுக்கான ஸோ அதுதான் வந்து புதிய உறவுகள் உருவாகக்கூடிய அமைப்பு. தொழிலில் கூட்டாளிகள் மூலமாக வளர்ச்சி. ஒரு தொழில் வந்து நமக்கு வருது, அதை செய்யணும், நமக்கு முதலீடு கிடையாது, ஆனால் அதை பற்றின எல்லா விஷயமும் தெரியும், கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய உதவி ஒரு பொருள் உதவியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஒர்க் ரீதியாகவும் சேர்ந்து செய்கிறப்போ நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. அதே போல் மக்கள் தொடர்புடைய வேலை, மார்க்கெட்டிங் பிரிவு, சினிமா, ஹார்ட்வேர் இந்த மாதிரியான விஷயங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு புகழ் பெற போகிறீங்க. உங்களை பார்த்து உச்சத்தில் இருக்காம்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ சுக்கிர பகவானினுடைய அமைப்பு வந்து புகழினுடைய உச்சத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்க போகுதுங்க. குறிப்பாக உங்களை எதிர்த்தவங்க கூட, உங்களை ஒதுக்குனவங்க, நீங்களாம் ஒரு ஆளா அப்படின்னு எடை போட்டவங்க கூட உங்ககிட்ட வந்து கெஞ்சக்கூடிய ஒரு நேரம் உருவாக போகுதுங்க. சமாதானம் பேசுவாங்க. ஸோ எதிர்த்தவங்க எல்லாம் அடங்கி போவாங்க. குறிப்பாக அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் திருமணம் மற்றும் உறவுகள்னு பார்த்தோம் அப்படின்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே திருமணமானவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அலுத்து போச்சா, சண்டை சச்சரவுன்னு போயிட்டுருக்கா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கவே முடியலையா, பிரிஞ்சு போயிட்டாங்களா, இல்லை மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்காங்களா, திருமண யோகம் நல்லா இருக்கா, பாசம், ஆசை, அமைதி எல்லாமே திருமண வாழ்க்கையில் கிடைக்குங்க. காதல் உறவெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். காதலிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கால முயற்சி பண்ணுங்க. பெற்றோர்கள் கிட்ட வந்து சம்மதம் வாங்க ட்ரை பண்ணுங்க. திருமணத்துக்கு ரெடி ஆயிருவீங்க. அதே போல் பணம் மற்றும் தொழில் வருமானத்தில் உயர்வு, எதிர்பாராத நிதி வருகை, எதிர்பாராத பணம் வரதில் நான் மாடு மாதிரி உழைச்சி பத்து பைசா சேர்க்க முடியல இப்படி சொல்கிறீங்களா? இந்த சுக்கிர பகவானினுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள்
அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் கட்டாயம் சொல்கிறேங்க, ஒரு குறிப்பிட்ட தொகை உங்கள் பேங்க்கில் டெபாசிட் ஆகும். உங்கள் கையில் பணம் இருக்கும். எதிர்பாராத நிதி வருகை இருக்கும். கூட்டணி தொழில்களில் நல்ல பலன்கள் பெறுவீங்க. வேலை பளு அதிகமானாலும் அதன் மூலமாக பதவி உயர்வு, பாராட்டுகள் கிடைக்கும். குடும்பம் மற்றும் சமூகத்தை பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் ஆதரவு அதிகமாகுங்க. உறவுக்காரங்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வரும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் சாதாரணமாக தாங்க இருக்குது. பெருசாக பாதிப்பு கிடையாது. ஆனால் உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். சத்தான உணவுகள் எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க.
ஆயில் அந்த உணவுகளில் இல்லைங்க, அந்த பொரிச்சது வறுத்தது இந்த மாதிரியான உணவுகளை சுத்தமாக தவிர்த்துக்கணும். இதோட நீங்கள் அதிர்ஷ்டம் தர்றதுக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிற மலர் மலர்களை பால், தயிர், வெண்ணெயோடு போயிட்டு நவக்கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி முடிஞ்சால் இந்த இருபத்தி அஞ்சு நாட்களுக்குள்ள கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம் இருக்கு இல்லையா, கும்பகோணத்துக்கிட்ட, அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி நீங்கள் அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் பதினாறு முறை, இருபத்தி ஒரு முறை அல்லது நூற்றி எட்டு முறை, எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ ஓம் சுக்கிராய நமக இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்கிறது மகரத்திற்கு வளம் சேர்க்கும், பலம் சேர்க்கும். அதே போல் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை தானம் கொடுங்க. உணவுன்னு பார்த்தோன்னா பால் கொடுங்க, அரிசி கொடுங்க, வெள்ளை ஆடைகளை கொடுங்க. ஏன் வெள்ளைன்னு சொல்கிறேன்னா சுக்கிர பகவானினுடைய உரிய நிறம் வெள்ளை, புரியுதுங்களா? நீங்கள் கொடுக்கறத கொடுக்குறீங்க, வெண்மை நிறத்தில் கொடுக்குறப்ப சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்குங்க, சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவருக்கிடையே அன்பாக நடந்துக்கிறது, ரொம்ப சிறப்புங்க. சண்டை சச்சரவு தாம்மா வருது, நாங்கள்லாம் விட்டு கொடுத்தெல்லாம் போக முடியல, போக மாட்டேங்குது, இப்படியெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நீங்கள் ஒரு படி கீழே இறங்கி பாருங்கள். சுக்கிர பகவான் உங்களை பார்த்தா உங்கள் வாழ்க்கை துணையை வந்து நூறு சதவீதம் நூறு அடி உங்களை வந்து நெருக்கத்துக்கு கொண்டு வந்து விட்டுருவாருங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருந்துட்டால் போதும், மற்ற எல்லாத்தையுமே அழகாக சமாளிச்சிடலாம். ஸோ வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். ஸோ அந்த இடத்துக்கு சுக்கிர பகவானினுடைய பரிபூர்ண அருள் கிடச்சிருக்குங்க. இது மகர ராசிக்காரங்களே, உங்களுக்கு சனி பகவான் தான் அதிபதி. ஒழுக்கம், உழைப்பு, பொறுமையை கொடுத்திருக்காரு. இப்போ சுக்கிர பகவான் கடகத்திற்கு போய் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது. அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். காதல் உறவு சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவு எல்லாமே சூப்பருங்க. தொழிலில் கூட்டணியாக இருக்கட்டும், இல்லை நீங்களே தனியாக தொழில் செஞ்சாலும் சரி, பணவரவாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போகணும் குடும்பத்தோட சுக்கிர பகவான் ஸ்தலமான கஞ்சனூர் போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை போகிறது இன்னும் சிறப்புங்க.